அனைவருக்கும் வணக்கம். ரத்தம் நம் உயிர் யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரத்தம் நம் உயிர் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு கிளினிக்கல் லெபார்டரியில என்ன பண்ணுவாங்க, என்னென்ன டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த டெஸ்ட் என்னென்ன வியாதியை கண்டுபிடிக்க பண்றாங்க அப்படிங்கிற தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹீமோபாய்சிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ பத்தி பார்க்க போகிறோம். இது வந்து லெபார்டரிக்கே முக்கியமான ஒரு ப்ராசஸ். ஏன்னா இந்த பிளட் செல்ஸ் எல்லாமே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். ஆனா இது எங்கேருந்து உருவாகுது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிந்ததான விஷயம். ஆனால் இந்த ப்ராசஸ் இல்லைன்னா லெபார்டரியே இல்லை. ஓகேயா? அதனால வந்து நம்ம வந்து இந்த ஹீமோபாய்சிஸ் என்கிற ப்ராசஸ பத்தி பார்க்க போறோம். நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே உள்ள வாங்க. இந்த ஹீமோபாய்சிஸ் அப்படிங்கும் போது இந்த இரத்த செல்கள் உருவாகிற விதத்தை பத்தி இது வந்து விரிவாக வந்து குறிப்பிடுகிறது தான் இந்த ஹீமோபாய்சிஸ். இதுல வந்து எரித்ரோபாய்சிஸ், த்ரோம்போபாய்சிஸ், லியூகோபாய்சிஸ் அப்படிங்கிற மூன்று நிலைகளை உள்ளடக்குனது தான் இந்த ஹீமோபாய்சிஸ் என்கிற ப்ராசஸ். அதாவது இந்த சிவப்பணுக்கள் உருவாகிற விதத்தை பற்றி குறிப்பிடுவது தான் இந்த எரித்ரோபாய்சிஸ். வெள்ளை அணுக்கள் உருவாகிற விதம் அப்படி அதை வந்து குறிப்பிடுவது தான் இந்த லியூகோபாய்சிஸ். தட்டணுக்கள், அதாவது இந்த இரத்த தட்டுகள், அந்த செல் வந்து உருவாகிற விதத்தை பற்றி குறிப்பிடுவது தான் இந்த த்ரோம்போபாய்சிஸ். ஆக இந்த மூன்று செல்களையும் உள்ளடக்கியதான இந்த விவரங்களை குறிப்பிடும். இந்த செல்களோட உற்பத்தி, அதோட வளர்ச்சி, அதோட முதிர்ச்சி, இவை அனைத்தையும் குறிப்பிடுவதுதான் இந்த ஹீமோபாய்சிஸ் என்கிற ஒரு ப்ராசஸ். பொதுவாகவே பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு குழந்தை தாயின் கருவில வந்து உற்பத்தி ஆகும் போது அது தோற்றம், அதோட வளர்ச்சி, அதோட மெச்சுரேஷன், இது வந்து முக்கியமான ப்ராசஸா காணப்படுது. இந்த மெச்சுரேஷன் முடிந்தது 10 மாசத்துக்கு பிறகுதான் ஒரு குழந்தையே வந்து உலகத்துக்கு வெளியே வருது. அதே போலதான் இந்த பிளட் செல்ஸ், இந்த எரித்ரோசைட்டு, இந்த லியூகோசைட்டு, த்ரோம்போசைட்ஸ் என்கிற இந்த பிளட் செல்ஸ் நமக்கு வந்து நம்ம லைவ் ஆகணும்னா, நம்ம வாழணும்னா இந்த பிளட் செல்ஸ் வந்து நமக்கு மிக மிக முக்கியம். இந்த பிளட் செல்ஸ் வந்து எந்த கருவில தோன்றுது அப்படின்னா போன் மேரோ அப்படிங்கிற ஒரு எலும்புக்குள்ளாடி இருக்கக்கூடிய இந்த மஜ்ஜையில இருந்து தான் இந்த பிளட் செல்ஸ் எல்லாமே உற்பத்தி ஆகிறது. இந்த பிளட் செல்ஸ் உற்பத்தி ஆகணும்னா நமக்கு வந்து மிக முக்கியமான சப்ளிமெண்ட் வந்து தேவைப்படுகிறது. இதை நம்ம வந்து உணவுல எடுக்கும் போது தான் நமக்கு ஆரோக்கியமான பிளட் செல்ஸ் உற்பத்திக்கு நாம வழிவகுத்து கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய காரியமாக காணப்படுகிறது. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஒரு பிரெக்னன்ட் லேடியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அயன், கால்சியம், ஃபோலிக் ஆசிட் இந்த 3 சப்ளிமெண்ட் பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமாக 10 மந்த்ஸுக்கும் எடுக்கிறதுக்கு டாக்டர்ஸ் வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம தனியா இருக்கும்போது ஓரலா வந்து இந்த சப்ளிமெண்ட் எல்லாம் எடுத்துக்குவோம். ஆனா ஒரு குழந்தை வளரும் போது இந்த சப்ளிமெண்ட்ங்கிறது மிக முக்கியமானது. இது ஓரலா நம்ம என்ன ஃபுட் எடுத்தாலும் இரண்டு பேருக்கும் போதுமானதாக நமக்கு கிடைப்பதில்லை. அதனாலதான் இதை வந்து வெளியேந்து டேப்லெட் வடிவில தரோம். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா அயன் என்கிறது இந்த பிளட் செல்லோட அந்த ஃபார்மேஷனுக்கு மிக மிக முக்கியமான ஒரு சப்ளிமெண்டா காணப்படுது. இதனால வந்து இந்த பிரெக்னன்ட் லேடிஸ் என்ன பண்ணணும்னா இந்த சப்ளிமெண்டை வந்து தவிர்த்திடக்கூடாது, கண்டிப்பாகவே எடுக்க வேண்டும். அப்போதான் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை வந்து ஒவ்வொரு பிரெக்னன்ட் லேடியும் பெற்றெடுக்க முடியும். ஆரோக்கியமான பிளட் செல் உற்பத்திக்கும் இந்த அயன் என்கிற சப்ளிமெண்ட் மிக மிக முக்கியமானது. இப்போ வந்து இதுல பார்த்தோம்னா இந்த போன் மேரோவில் எலும்பு மஜ்ஜையில வந்து இந்த இரத்த செல்கள் எல்லாம் உற்பத்தி ஆகிறது. இதை தான் வந்து ஸ்டெம் செல் அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்டெம் செல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த தைமஸ் என்கிற ஸ்டெம் செல் இருந்து, அதாவது பிரைமரி லிம்பாய்டு ஆர்கன் அப்படிங்கிற ஒரு உறுப்புகள்ல இருந்து இது வந்து formation ஆகுது. அதாவது போன் மேரோல இருந்து formation ஆகி திரும்ப வந்து இது எங்கன்னா primary lymphoid organ, secondary lymphoid organ, இப்படிப்பட்ட இந்த ஆர்கன்ல எல்லாம் இது வளர்த்தெடுக்கப்பட்டு கடைசியா இது மெச்சுரேஷன் இந்த மூன்று செல்களுக்கு முடிந்தது பிறகுதான் இந்த பிளட் சர்க்குலேஷன்ல வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா இரத்த ஓட்டத்துல இது வந்து நமக்கு இணைக்கப்படுகிறது. அந்த நாட்கள் வரைக்கும் இது வந்து மெச்சுரேஷன், formation இதெல்லாம் வந்து கரெக்டான ஒரு ப்ராசஸ் நடக்க வேண்டிய மிக கட்டாயத்திற்குள்ள இந்த பிளட் செல்ஸ்கள் வந்து காரியங்கள் ஏற்படுத்தப்படுகிறதாய் காணப்படுகிறது. அதனால வந்து நம்ம என்னன்னா இந்த பிளட் செல்ஸோட மிக முக்கியமான வளர்ச்சிக்கு நம்ம வந்து ஆரோக்கியமான உணவுகளை மேம்படுத்துவதுதான் நம்மளோட ஒரு பெரிய ஒரு தாட்டாகவே காணப்படுகிறது. இந்த பிளட் செல்ஸ் வந்து எப்படிப்பட்ட நிலைகள்ல இருந்து வெளியே வருது, எப்படிப்பட்ட காரணங்கள்னால வளர்த்தெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதை நம்ம விரிவாக பார்ப்போம். இப்ப வாங்க, இப்ப எப்படி வந்து இது வந்து ஒவ்வொரு நிலைகள்ல இருந்து வெளியே வருது அப்படிங்கிறத பாக்குறோம். வாங்க இப்ப பார்ப்போம்.
இந்த பிளட் செல்ஸ் எல்லாமே எலும்பு மஜ்ஜையிலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. இதை ப்ளூரிபொட்டன் ஹிமோபாய்டிக் ஸ்டெம் செல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுலேருந்து ரெண்டு பிரிவுகளாக வந்து பிரிக்கப்படுகிறது. ஒன்று வந்து மைலாய்டு ஸ்டெம் செல், இன்னொன்று வந்து லிம்ஃபாய்டு ஸ்டெம் செல். இந்த மைலாய்டு ஸ்டெம் செல்லேருந்து தான் எல்லா செல்லோட டிவிஷனும் உற்பத்தி ஆகுது. இந்த லிம்ஃபாய்டு ஸ்டெம் செல்லேருந்து ஒன்லி ஒன் டபிள்யூபிசியில் வெள்ளை அணுவில் காணப்படுகிற லிம்போசைட் மட்டுமே formation ஆகி development ஆகுது. ஆனால் இந்த மைலாய்டு ஸ்டெம் செல்லேருந்து எல்லா செல்லுமே தோற்றப்படுகிறது. இதைத்தான் வந்து காலனி ஃபார்மிங் பிளாஸ்டோசைட் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து இந்த காலனி ஃபார்மிங் யூனிட்டில் எரித்ரோசைட், அதாவது சிவப்பணுக்கள், காலனி ஃபார்மிங் யூனிட் மெகா கேரியோசைட், அதாவது தட்டை அணுக்கள், Colony forming unit, granulocyte and monocyte என்கிற வெள்ளை அணுக்கள் இதிலிருந்து உற்பத்தியாக்கப்படுகிறது. இந்த கிரானுலோசைட்டை தான் நியூட்ரோஃபில், ஈஸ்னோஃபில், பேசோஃபில் அப்படின்னு மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறோம். இதை தான் வந்து கிரானுலோசைட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மோனோசைட்டுங்கிறது ஆப்சண்ட் ஆஃப் கிரானுலோசைட் என்கிற வெள்ளை அணுக்களோட அண்டரில் வரும். ஆனாலும் மைலாய்டு ஸ்டெம் செல்லேருந்து எல்லா செல்களுமே உற்பத்தியாகிறது. லிம்ஃபாய்டு ஸ்டெம் செல்லேருந்து ஒன்லி ஒன் லிம்போசைட் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகிறது. ஃபஸ்ட்டில் வந்து இந்த சிவப்பணுக்கள் எப்படிப்பட்ட நிலைகளை கடந்து வருதுன்னு பார்த்தோம்னா, இந்த மைலாய்டு ஸ்டெம் செல்லேருந்து ஸ்டார்ட் ஆகி காலனி ஃபார்மிங் யூனிட் எரித்ரோசைட் என்கிற இந்த சீரீஸ்லேருந்து ப்ரோ எரித்ரோபிளாஸ்ட் என்கிற ஃபஸ்ட்டு ஸ்டேஜை அடைந்து, அடுத்ததாக ஏர்லி நார்மோபிளாஸ்ட் என்கிற அடுத்த ஸ்டேஜை தாண்டி இன்டர்மீடியேட் நார்மோபிளாஸ்ட் என்கிற அடுத்த நிலைக்கு உயர்ந்து லேட் நார்மோபிளாஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு ரெட்டிகுலோசைட் என்கிற ஒரு அரை வளர்ச்சி நிலைக்கு வந்து திரும்ப வந்து எரித்ரோசைட் என்கிற சிவப்பணுக்களாக மாற்றப்பட்டு பிளட் சர்க்குலேஷனில் வந்து என்ட்ரி ஆகுது. இதுவரைக்கும் இந்த பிளட் சர்க்குலேஷனில் சிவப்பணு என்கிற பேரோடு இது என்ட்ரி ஆகிறது வரைக்கும் இது 5 நிலைகளை தாண்டி எரித்ரோசைட், அதாவது சிவப்பணு என்கிற ஒரு முழுமையான செல்லாக பிளட் சர்க்குலேஷனில் வந்து என்ட்ரி ஆகுது. அடுத்ததாக இந்த தட்டணுக்கள், அதாவது இரத்த தட்டுகள் வந்து எந்த ஸ்டேஜை தாண்டி வருது பார்த்தோம்னா, இந்த மைலாய்டு ஸ்டெம் செல்லேருந்து காலனி ஃபார்மிங் யூனிட் மெகா கேரியோசைட் என்கிற ஒரு பிரிவின் கீழே ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக இது மெகா கேரியோசைட் என்கிற ஒரு ஸ்டேஜை அடைந்து அடுத்ததாக பிளேட்லெட் அப்படிங்கிற முழுமையான ஒரு இரத்த தட்டாக வந்து பிளட்டில் என்ட்ரி ஆகுது. இது வந்து 2 ஸ்டேஜை தாண்டின உடனேயே வந்து பிளட்டில் வந்து முழு செல்லாக வந்து வளர்ச்சி அடைந்து என்ட்ரி ஆகுது. இதை வந்து காலனி ஃபார்மிங் யூனிட் மெகா காரியோசைட் என்கிற அண்டரில் வந்து நம்ம கொண்டு வரலாம். அடுத்ததாக வெள்ளை அணுக்களில் உள்ள கிரானுலோசைட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். இதில் வந்து கிரானுலோசைட் அப்படிங்கும்போது கிரானியூல்ஸை உடைய செல்லு தான் வந்து கிரானுலோசைட். வெள்ளை அணுக்களில் மொத்தமாக 5 டைப் ஆஃப் செல்ஸ் உண்டு. அதில் 3 வந்து கிரானுலோசைட், 2 வந்து ஆப்சண்ட் ஆஃப் கிரானுலோசைட். இந்த நியூட்ரோஃபில், ஈஸ்னோஃபில், பேசோஃபில் என்கிறது வந்து கிரானுலோசைட் செல்லாக காணப்படுது. இது வந்து காலனி ஃபார்மிங், இந்த மைலாய்டு ஸ்டெம் செல்லேருந்து colony forming unit, granulocyte and மோனோசைட்டுங்கிற அந்த சீரீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி மைலோபிளாஸ்ட் என்கிற ஒரு நிலைமை அடைந்து அடுத்ததாக ப்ரீ மைலோசைட் என்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து அந்த ஸ்டேஜ்லேருந்து 3 செல்லும் டிவிஷன் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து நியூட்ரோஃபில், அடுத்தது வந்து ஈஸ்னோஃபில், அடுத்தது வந்து பேசோஃபில். நியூட்ரோஃபில்ல வந்து ஒரு ஸ்டேஜ் பார்த்தோன்னா நியூட்ரோஃபில் மைலோசைட், அடுத்தது நியூட்ரோஃபில் மெட்டா மைலோசைட், கடைசியாக நியூட்ரோஃபில் என்கிற முழு வளர்ச்சி அடைந்த செல் வந்து பிளட்டில் என்ட்ரி ஆகுது. இதே போல தான் ஈஸ்னோஃபில் மைலோசைட், ஈஸ்னோஃபில் மெட்டா மைலோசைட், அடுத்ததாக ஈஸ்னோஃபில் என்கிற முழு வளர்ச்சி அடைந்த செல் வந்து பிளட்டில் என்ட்ரி ஆகுது. இதே போல் பேசோஃபில் என்கிற இந்த செல் வந்து பேசோஃபில் மைலோசைட், பேசோஃபில் மெட்டாமைலோசைட், கடைசியாக பேசோஃபில் என்கிற இந்த முழு வளர்ச்சி அடைந்த பேசோஃபில் வந்து பிளட்டில் என்ட்ரி ஆகுது. இது வந்து ஒரு 4-5 ஸ்டேஜுகளை தாண்டி வந்து பிளட்டில் என்ட்ரி ஆகுது. அடுத்ததாக வந்து இந்த மோனோசைட் எப்படின்னா இந்த காலனி ஃபார்மிங் யூனிட், இந்த கிரானுலோசைட் மோனோசைட் என்கிற இந்த சீரீஸ்லேருந்து மோனோபிளாஸ்ட் என்கிற ஸ்டேஜுக்கு வந்து அடுத்தது ப்ரீ மோனோசைட் என்கிற ஒரு ஸ்டேஜை தாண்டி மோனோசைட் என்கிற முழு வளர்ச்சி அடைந்த செல்லாக வந்து வெளியே வருது. இந்த பிளட் செல்ல பிளட் சர்க்குலேஷனில் வந்து என்ட்ரி ஆகுது. கடைசியாக வந்து நம்மளோட ஒரு டைப் ஆஃப் வெள்ளை அணு யாருன்னா லிம்போசைட். இது வந்து லிம்ஃபாய்டு ஸ்டெம் செல் என்கிற அந்த சீரீஸ்லேருந்து வெளியே வருது. இது வந்து 3 ஸ்டேஜை தாண்டி வருது. லிம்ஃபாய்டு ஸ்டெம் செல்லேருந்து அடுத்ததாக லிம்போபிளாஸ்ட், லிம்போசைட் என்கிற அடுத்த 2 நிலைகளை தாண்டி இது வந்து பிளட் செல்லில் பிளட் சர்க்குலேஷனில் என்ட்ரி ஆகுது. இந்த பிளட் சர்க்குலேஷனில் என்ட்ரி ஆகிற இந்த பிளட் செல்ஸ் எல்லாமே இதோட formation, development and maturation என்கிற இந்த ஸ்டேஜஸை தாண்டி வந்து வருது. இதில் வந்து இரத்த சிவப்பணுக்கள் 120 டேஸும், இந்த இரத்த வெள்ளை அணுக்கள் 3 டேஸும், இந்த இரத்த தட்டுகள் வந்து ஒரு 1 டே வரைக்கும் வந்து லைவ் ஆகி திரும்ப மண்ணீரலில் தங்களுடைய ஓட்டத்தை முடித்து கொள்கிறது.
இவ்வளவு தாங்க இரத்த செல்களின் தோற்றம், வளர்ச்சி, முதிர்ச்சி என்ற பல நிலைகளோட இரத்த செல்கள் வந்து எப்படி லைவ் ஆகுது அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த ஹீமோபாய்சிஸ் இரத்த செல்களோட இந்த ப்ராசஸ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு லெபார்டரி வீடியோவுடன் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். Okay, bye.